5 சபைகள் ஒரே நாள்ல அடிச்சு நொறுக்கப்பட்டது. அது நடந்த அடுத்த நாள் காலையிலே நீங்க விமானத்துல பறந்து வந்து மதுரையில இறங்கி காலையில இருந்து மதியம் 3 மணி வரைக்கும் அந்த 5 சபைகளையும் வந்து பார்வையிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னீங்க. அதற்கு பிறகு ஜீசஸ் கால்ஸ்ங்கிற இடத்துல எல்லாரும் ஒருங்கிணைந்து நின்னாங்க. அந்த கூட்டத்திலையும் நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா பேசுனீங்க. பிறகு பிற்பகல் 3 மணிக்கு மேல அந்த அடிபட்டவர்கள் எல்லாம் அரசு ராஜாஜி மருத்துவமனையில இருந்தாங்க. அவங்களை எல்லாம் போய் சென்று பார்த்தீங்க. ஆனால் அதையெல்லாம் முடிச்சுட்டு உடனே திரும்ப விமானம் ஏறிட்டீங்க. அறைக்கு கூட போகல, ஓய்வு கூட எடுக்கல. ஆனால் அப்படி நீங்கள் இந்த மக்களுக்காக விழுந்து விழுந்து அவர்கள் துயரப்படும் போது துன்பப்படும் போதெல்லாம் நீங்கள் நிற்கிறீங்க. ஆனால் இந்த அருட்தந்தையர்கள், இந்த பேராயர் ஆயர் பெருமக்கள் திருப்பலியில வாய் கூசாம ஒவ்வொரு தேர்தலும் 2019 இருந்து இப்ப முடிஞ்ச 2024 தேர்தல் வரைக்கும் திருப்பலியில அந்த ஆல்டர்ல திருப்பலி பீடத்துல நின்னுகிட்டு சீமானுக்கு போடாத அப்படிங்கிற கணக்கு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த கணக்கை மட்டும் கொஞ்சம் விளக்குங்க.
அந்த கணக்கு புரிஞ்சிருந்தா நான் ஏன் இங்க வந்து நிக்கிறேன் உனக்கு? நம்ம சொல்றது ஆயர் பெருமக்கள், என்னரும் இறை மக்கள், இஸ்லாமியன் சொந்தங்கள் எல்லாருக்கும் யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறது உங்க விருப்பம். எது நல்லது என்பதை தேர்வு செய்வது உங்க விருப்பம். நான் எப்படிப்பட்ட தலைவனின் பேரன்னா, வாக்கு கேட்கும்போது நிறைய செய்திகளை பேசிட்டு எனக்கு எங்க கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, சொல்றத சொல்லிட்டேன், நல்ல மனுஷனை பார்த்து போடுங்கன்னு போன காமராஜருடைய பேரன் நான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்க எது நல்லதோ அதை போடுங்க. ஆனால் திமுகவுக்கு போடு, காங்கிரசுக்கு போடுன்னு சொல்ல உரிமை உங்களுக்கு இருக்கு. சீமானுக்கு போடாதைன்னு சொல்ற உரிமை உங்களுக்கு இல்லை. அது சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது. நீங்க என்ன செஞ்சாலும் நான் வென்றுவேன். நீங்க போடாலும் போடனாலும் வென்றுவேன். அன்னைக்கு நீங்க ஒரு நாள் இந்த மாதிரி ஜெப வழிபாட்டுல பேசின எல்லாரையும் நாங்க குறிச்சு வச்சிருக்கேன். நான் வந்து கேட்பேன், நான் வந்து கேட்பேன். ஏன்னா நான் மட்டும் இல்ல, என் பின்னாடி இது மாதிரி பெரிய படையே வரும். நீங்க அன்னைக்கு ஏன் இதை சொல்லி? அப்படி எல்லாரும் இல்ல, என்னைய பார்த்தது இல்லை, நான் எங்க இருக்கேன்னு தெரியாது. ஜெப வழிபாட்டுல ஒரு அருள் தந்தை, நாம் தமிழர் என்று ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி எந்நேரானாலும் எவனை கூப்பிட்டாலும் வந்து ரத்தம் கொடுக்குறான். அப்ப எந்நேரம் ஆனாலும் வந்து ரத்தம் கொடுக்குறான்னா அவன் குடிக்காம படுத்திருக்கான்னு அர்த்தம். அத அந்த அருள் தந்தைக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். நிறைய இளங்குருமார்கள் இந்த அரசியலை அங்க அவங்க பேசுனாங்களே, எப்படியாவது மாத்திரணும்னு ஒரு நல்ல தலைவனை தேர்வு செஞ்சிடணும். நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல அரசை மலரச் செய்வதை விட ஆக சிறந்த ஒரு இறைப்பணி இருக்க முடியுமா என் அன்பு மக்களை? யாராவது சொல்லுங்க. இருக்கவே முடியாது. இறைவனுக்கு இதை விட நீங்க தொண்டு செய்ய முடியாது. அதனால அவங்க சொல்றவங்க சொல்லுவாங்க, அந்த குரல் குறைவு. நம்முடைய நல்ல அரசியல் உருவாகணும், நல்ல ஆட்சி மலரணுங்கிற எண்ணம், அந்த சிந்தனை கொண்ட இறைமக்கள் பெருகி கொண்டு வருகிறார்கள். காலம் மாறுதலை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. 26 நம்ம கையில தான் ஆட்டம் இருக்க போகுது. தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு.
நாம் தமிழர் கட்சி சார்பில் சமீபத்தில் நடைபெற்ற கிறிஸ்தவர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல், அவரிடம் கிறிஸ்தவர் ஒருவர் 5 சபைகள் உடைக்கப்பட்ட போது அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து அவர்களை சந்தித்தது மட்டுமல்லாமல் மருத்துவமனைக்கும் சென்று அடிபட்டவர்களை நலம் விசாரித்து அவர்களுக்காக உழைத்தீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஏன் இவர்கள் வாக்களிக்க கூடாது என்று சொல்கிறார்கள் என்ற கேள்வியை எழுப்ப, அதற்கு சீமான் அவர்கள் வாக்களிப்பது என்பது அனைத்து மக்களுக்கும் உரிமையான ஒன்று, அதனால் அதை எனக்கு வாக்களியுங்கள் என்று நான் சொல்லவில்லை. நல்லவர்கள் யார் என்பதை பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதேபோல் திமுகவிற்கு ஓட்டு போடுங்கள், காங்கிரசுக்கு போடுங்கள் என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் வாக்களிக்காதீர்கள் என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை என சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு ஜெப வழிபாட்டில் ஒரு அருள் தந்தை நாம் தமிழர் கட்சியில் எப்போது கேட்டாலும் வந்து ரத்தம் கொடுக்கிறார்கள் என்று கூறியதும், எப்போதும் ரத்தம் கொடுப்பார்கள் என்றால் அப்போ நாங்கள் குடிக்காமல் படுத்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். மேலும் அந்த அருள் தந்தைக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் என சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதனால் வரும் தலைமுறைகள் நமக்கான ஆட்களாக இருப்பதால் 2026 நம்முடைய ஆட்டம்தான் என சீமான் அவர்கள் பேசியுள்ளார்.